போதை பழக்கத்தினால் ஏற்படக்கூடிய தீமைகள் அப்படிங்கிற தலைப்பில் அருமை மாணவ செல்வங்களுக்கு வந்து சில கருத்துக்கள் சொல்ல சொல்லியிருக்கிறாங்க. இந்த வாய்ப்பை எனக்கு வழங்கியிருக்கக்கூடிய இந்த கல்லூரியினுடைய நிர்வாகம், முதல்வர், ஆசிரியர் பெருமக்கள் இவங்க எல்லாருக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். ஃபிசிக்கலாக நீங்கள் எதையாச்சும் ஒரு போதைப் பொருளை எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது முழுவதுமாகவே உங்களுடைய வாழ்க்கை, அதாவது முக்கியமாக என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா தனி மனித ஒழுக்கத்தையும் சமூகத்துக்கான எதிராகவும் இந்த நாட்டையுமே ரொம்ப பாழ்படுத்தக்கூடிய வகையில் அமைஞ்சிரும். முக்கியமாக என்ன அது, இப்போ நம்ம ஒரு போதைப் பொருளை எடுத்துக்கிறப்ப அது என்னென்ன விதமான போதைப் பொருள் இருக்குது உங்களுக்கெல்லாம் தெரியணும். ஏன் சின்ன வயசுலேயே இதை சொல்கிறோம்? நாம் சின்ன வயசுலேயே சரி பண்ணிக்கிட்டோம்னா தான் எல்லா விஷயங்களையுமே நாம் கடைசி வரைக்கும் கடைபிடிக்க முடியும், நம்மளுடைய வாழ்வு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான் முக்கியமானது. அதனால தான் உங்களுக்காக சொல்கிறோம். நம்ம இப்போ மூளை எதையோ ஒன்று சாப்பிட்றீங்க, இப்போ மிட்டாய் கடையில் கிடைக்கிது, ஸ்டாம்பாக கிடைக்கிது, சாராயம் அப்படின்னு சொல்கிறாங்க, இப்போ டாஸ்மார்க்கில் இருக்குது. அதே மாதிரி நிறைய வகையான போதைப் பொருள்கள் இருக்குது. இதையெல்லாம் பொதுவாகவே தெரிஞ்சுக்கங்க. உள்ளார்ந்து போயிட்டு ஒரு ஒரு விஷயத்தையும் நீங்கள் ஆழ்ந்து சிந்திக்க வேண்டிய அவசியம் கிடையாது. என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம சிறுமூளை சிந்திக்கக்கூடிய திறனை இழந்துரும். இது உங்களுக்கு பாட புத்தகத்திலேயே இருக்குது. அப்படி இழக்கிறப்ப உங்களுடைய மொத்த செயல்பாடும் அன்னைக்கு என்ன நீங்கள் செய்றீங்க, நண்பன் யார், எதிரி யார், நாம் ரோட்டில் போகிறோமா, படிக்கிறோமா, நாம் யார் அப்படிங்கிறதே நீங்கள் மறந்துடுவீங்க. உங்கள் அப்பா அம்மா யார் அப்படிங்கிறதையே அந்த மாதிரியான போதைப் பொருள் ஒரு மனிதனை ஒரு கொஞ்ச நேரத்திலேயே மாற்றிடும். இப்போ நம்மளுக்கு ஆப்ரேஷன் பண்ணுறப்ப நம்மளுக்கு வந்து சில நன்மைக்காக சில அனாஸ்தட்டிக் கொடுப்பாங்க. அது ஒரு வகையான போதை அப்படின்னாலும் அது நல்ல விஷயங்களுக்காக வலி ஏற்படுறப்ப, ஆப்ரேஷன் பண்ணுறப்ப, கை காலம் அசைக்கிறப்ப உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டுரும் அப்படிங்கிற காரணத்துக்காக நம்மளுக்கு அந்த மாதிரியான போதைப் பொருள் கொடுத்து அந்த ஆப்ரேஷனை பண்ணி நம்மளுடைய உயிர் காக்கக்கூடிய நிலையில் அதை வச்சுருப்பாங்க. அது மாதிரியான அனாஸ்தட்டிக் பொருள்களை வந்து ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு பயன்படுத்துவாங்க. இதே அதிகமாக பயன்படுத்துகிறப்ப என்னாகும், இறந்து போயிடுவாங்க. இதே மாதிரி நீங்கள் இந்த போதைப் பொருள்கள் மக்கள் பயன்படுத்துகிறப்ப அது யாராக இருந்தாலும் சரி, அதை பயன்படுத்துகிறப்ப சிறுமூளை சிந்திக்கக்கூடிய திறனை இழந்து அப்பா யார், அம்மா யார், டீச்சர் யார், நம்ம எங்கே போகிறோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத அனைத்தையுமே இழந்து நம்மளுடைய வாழ்வு வந்து சூனியமாயிடும். நம்மளோட சேர்ந்த நண்பர்கள், இப்போ நீங்கள் ஒன்று இருந்தீங்க சாப்பிட்டீங்கன்னா அது எல்லாரையும், இப்போ வீட்டில் ஒன்று இருக்குது, ஒரு நாற்றம் வருது, ஒரு பேடு ஸ்மெல் வருது, அப்போ என்ன கொளுத்தி வைக்கிறோம்? நம்ம ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் போட்டு சென்டடிச்சுக்கிறோம். எதுக்காக அதை அடிக்கிறோம்? நல்ல ஸ்மெல் வரணும் அப்படிங்கிறதுக்காக. இதே மாதிரி நல்ல சிந்தனைகள் உங்களுக்குள்ள இந்த மாதிரியான தீய சிந்தனைகளை விலக்கி நல்ல சிந்தனைகள் வர்றப்ப உங்களுடைய வாழ்வு வந்து சிறப்பாக இருக்கும், நல்ல மாற்றங்களை கொடுக்கும், மிகப்பெரிய பெரிய இடங்களுக்கு போக முடியும். இப்போல்லாம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு எதிரியை எப்படி ஒரு நாடாக இருக்கட்டும், ஒரு எதிரியாக இருக்கட்டும், ஒரு நிறுவனமாக இருக்கட்டும், என்ன மாதிரி செயல்படுறாங்க அப்படின்னு கேட்டால் உளவியல் ரீதியாக செயல்படுறாங்க. ஒரு நாடு போர் தொடுக்கிறது இல்லை. இப்போ சில விஷயங்கள்ல போர் தொடுக்காமல் என்ன செய்கிறாங்கன்னா, இங்கே உள்ள இளைஞர்கள் தான் இந்த நாட்டினுடைய வளர்ச்சி, மூலதனம் எல்லாமே. இந்த இளைஞர்கள் தான் இப்போ வந்து இராணுவத்தில் இருக்கிறாங்க, ஐடி ஃபீல்டில் இருக்கிறாங்க. இந்த வளர்ச்சி ஒரு ரா ஒரு நாட்டினுடைய வளர்ச்சி, பொருளாதாரம், சமூகம், இந்த உண்மையை, அதாவது எல்லா வகையான முன்னேற்றத்துக்கும் இளைஞர்கள், உங்களை மாதிரியான மாணவர்கள் இவங்க தான் வந்து முக்கியமானவங்க. உங்களை மாதிரியானவங்களை, இந்த மாணவர்களை, இளைஞர்களை வேற திசை திருப்பிட்டா இந்த நாட்டினுடைய வளர்ச்சி பாழ்பட்டு போயிடும். ஒரு குடும்பம் வீணாக போயிடும், ஒரு கிராமம் வீணாக போயிடும், ஒரு நாடு வீணாக போயிடும். அந்த மாதிரியான இதில் ஒரு மற்ற நாடுகள், இப்போ நம்மளுடைய எதிரி நாடுகள் என்ன செய்கிறாங்க, உளவியல் ரீதியாக அந்த மாணவர்களை சின்ன இதுலேருந்து ப பக்கத்தில் இருக்கக்கூடிய டீ கடை, டீ கடை, பெட்டி கடை, இந்த மாதிரியான கடைகள், எந்த இந்த இடங்கள்ல எல்லாம் போதைப் பொருள்களை உங்களை பழக்கத்துக்கு ஏற்படுத்தி தவறான செயலுக்கு உள்ளாக்கி உங்கள் குடும்பம், மற்ற விஷயங்கள், வாழ்க்கை, இது எல்லாமே தவறான பாதையில் போகக்கூடிய அளவுக்கு சூனியமாகி போயிடும். அதை தான் பல நாடுகள் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் உங்கள்கிட்ட வந்து காவல்துறையின் சார்பாக என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நிறைய அது தெரியாமலே போகிறாங்க, தெரிஞ்சு போகிறது கிடையாது. அந்த மாணவர்கள் வந்து தான் என்ன தவறு, என்ன செய்கிறோம் அப்படிங்கிறத வந்து தெரியாமலே அந்த மாதிரியான செயலில் ஈடுபட்டுட்டு அதுக்கப்புறம் அதுலேருந்து விடுபட முடியாது. அதுதான் முக்கியமான ஒரு விஷயம். நீங்கள் ஒவ்வொருத்தருமே ஒரு காவல்துறை மாதிரி, இப்போ காக்கி சட்டை போட்டால் தான் அப்படின்னு இல்லை, உங்களுக்கு எல்லா அதிகாரமும் இருக்குது. நீங்கள் போயிட்டு அவங்கள்ட்ட கேட்க வேணாம், உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. நீங்கள் ஃபோன் அடித்து நூறு Pattukkottai police station number nine four nine eight one double zero eight double two, இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணிங்கன்னா அவங்க ரெஸ்பான்ஸ் பண்ணுவாங்க, அந்த இடத்துக்கு வந்து நேராக அட்டன் பண்ணுவாங்க. அதனால் மாணவர்கள் வந்து கொஞ்சம் விழிப்புணர்வோடு இருக்கணும். உங்களை யாரும் தவறாக பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் தவறான பாதைக்கு போயிடக்கூடாது. உங்களுடைய வளர்ச்சி தான் உங்கள் குடும்பத்தினுடைய வளர்ச்சி, உங்கள் குடும்பத்தினுடைய வளர்ச்சி தான் அந்த நாட்டினுடைய வளர்ச்சி. நீங்கள் நாளைக்கு ஒவ்வொருத்தருமே ஒரு ஆர்மி ஆஃபீஸராகவோ, ஒரு எஸ்பியாவோ, ஒரு கலெக்டராகவோ வர வரப்போகிற நீங்கள் உங்களை பார்த்து மற்றவங்களும் நல்லா இருக்கணும், நீங்களும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறத உங்கள்கிட்ட கேட்டுக்கிறேன். இந்த வாய்ப்பு அதே மாதிரி மாணவர்கள் முக்கியமாக இந்த அண்டர் எயிட்டீன் மைனர் அவங்க யாரும் ஹெல்மெட்டு போடாமல் தயவு செய்து டூ வீலர் எடுக்கக்கூடாது. டூ வீலரையே எடுக்கக்கூடாது. முக்கியமாக டூ வீலரை ஓட்டக்கூடாது. சைக்கிள் எடுத்துகிட்டு போங்க. அது மாதிரி எடுத்துகிட்டு போகிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா, நிறைய மாணவர்கள் வந்து விபத்தில் இறந்து போகிறாங்க. தலையில் அடிபட்டு நாங்கள் போய் பார்க்குறோம், கதறி அழுறாங்க அவங்க அம்மா அப்பாலாம். அப்போ ஒன்றுமே செய்ய முடியாது, உயிர் போயிடுச்சுன்னா மீட்க முடியாது. அதே மாதிரி தான் இந்த போதை பழக்கமும். அதுலேருந்து மீட்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயங்கள் கிடையாது. தயவு செஞ்சு உங்கள்கிட்ட ரெக்வஸ்ட்டாக சொல்கிறது என்ன அப்படின்னா, நீங்கள் மற்றவங்கள்ட்ட சொல்லணும், உங்களையும் சரி பண்ணிக்கிடணும். அது இல்லாமல் நீங்கள் சரி பண்ணிக்கிடணும் அப்படின்னு சொல்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த பழக்கத்துக்கு நாம் போயிடக்கூடாது.
போதை பழக்கத்திற்கு எதிரான உறுதிமொழி. போதை பழக்கத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை நான் முழுமையாக அறிவேன். நான் போதை பழக்கத்திற்கு ஆளாக மாட்டேன். மேலும் எனது குடும்பத்தினரையும் நண்பர்களையும் போதை பழக்கத்திற்கு ஆளாகாமல் தடுத்து அவர்களுக்கு அறிவுரைகளை வழங்குவேன். போதை பழக்கத்திற்குள்ளானவர்களை மீட்டெடுத்து அவர்களை நல்வழிப்படுத்த எனது பங்களிப்பை முழுமையாக தருவேன். போதைப் பொருட்களின் உற்பத்தி, நுகர்வு, பயன்பாடு ஆகியவற்றுக்கு எதிரான தடுப்பு நடவடிக்கைகளின் மூலம் போதைப் பொருட்களை தமிழ்நாட்டில் வேரறுக்க அரசுக்கு துணை நிற்பேன். மாநிலத்தின் வளர்ச்சிக்கும் மக்களின் நல்வாழ்க்கை நல்வாழ்விற்கும் நான் அர்ப்பணிப்புடன் பங்காற்றுவேன் என்று உளமாற உறுதி கூறுகிறேன்.